என் பேர் ஆலந்தூர் லோகராஜ். முஸ்லீம்ன்றது எல்லாருக்கும் பொதுவான, முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்ன்றது Islam ன்றது எல்லாருக்கும் பொதுவானது. அப்படிப்பட்ட நேரத்தில் இதில் ஷியா பிரிவு, சன்னி பிரிவு, அப்புறம் இன்னும் சில பிரிவுகள்லாம் இருக்கு. எப்படி இது இது இந்த வேறுபாடு Islam த்தில் உருவாகி இருக்கு, இது எப்படி இந்த வேறுபாடை பார்க்கப்படுகிறது என்பதை தயவு செய்து விளக்கம் தந்தால் நன்றி உடையதாக இருப்பேன்.
அதாவது அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. Islam ங்கிறது ஒரு மார்க்கம் தான். நம்ம கூட பெருமையா என்ன சொல்லுவோம்? ஒரு இறைவன், ஒரு தூதர், ஒரு வேதம், ஒரு மார்க்கம், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் தான் Islam ங்கிறது. இப்படியான ஒரு மார்க்கத்துல ஷியான்னு சொல்லி அவங்க ஒரு டைப்பா என்ன செய்யறாங்க, அவங்க கொள்கை கோட்பாடு வணக்கம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு கொள்கை கோட்பாடு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னும் பல பிரிவுகள்லாம் என்ன செய்யறது இருக்கிறது. இது எப்படி இது வந்தது, அது எப்படி அதை சரி பண்றது, என்ன காரணத்தினால உருவானதுன்னு அவங்க கேட்கிறாங்க. இதை புரிந்து கொள்வதா இருந்தா சாதாரணமா நம்ம நடைமுறையில் உள்ள சில உதாரணங்கள் வழியாக நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்தியான்னு ஒரு நாடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் வந்து ஒவ்வொரு குற்றங்களுக்கும் எப்படி தீர்ப்பளிக்கணும்னு சொல்லி கிரிமினல் சட்டங்கள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சொத்து விவகாரங்கள் இருக்குல்ல, அதை தீர்ப்பதற்கு சிவில் சட்டங்கள் இருக்கிறது. உரிமை சம்பந்தப்பட்டதுக்கு சிவில் சட்டம் இருக்கிறது. கொலை கொள்ளை கொலை கற்பழிப்பு அந்த மாதிரியான காரியங்களுக்கு கிரிமினல் சட்டம் இருக்கிறது. ஓன் சொத்தா ஏன் சொத்தாங்கிறதுக்கு சிவில் சட்டம் இருக்கிறது. இந்த சட்டம் ஒண்ணுதான். இந்தியாவுக்கு சட்டம் என்னதான், ஒரு ஒரு சிவில் சட்டம் இருக்கிறது, அதுதான் எல்லா கோர்ட்லையும் எடுத்து வச்சு அவங்க தீர்ப்பளிக்கணும். ஒரு கிரிமினல் சட்டம் தான் இருக்கிறது, அதுதான் எல்லாரும் எடுத்து நடைமுறைப்படுத்தணும். ஆனா ஒரு ஆள் கொலையாளின்னு என்ன செய்வாங்க, கோர்ட்ல வழக்கு போடுவாங்க. செஷன்ஸ் கோர்ட்ல என்ன பண்ணிடுவான், இவருக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்லி போடுவான். அதுக்கு எந்த சட்டத்தை வச்சிருப்பான், அந்த கிரிமினல் சட்டம் தான் வச்சிருப்பான். இவன் எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போவான். ஹைகோர்ட்ல என்ன பண்ணுவான், அவருக்கு அந்த தப்பு, அவர் குற்றவாளி இல்லைன்றுவான். ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு தான் அவனுக்கு தூக்கு தண்டனைங்கிறான் ஒருத்தன். அதே சட்ட புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு தான் இன்னொருத்தன் என்ன பண்றான், மேல போனவுடனே அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறான். இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல வந்து அந்த அலுவலகத்துல பாம்பு பிளாஸ்ட் நடந்துச்சு. வெடிகுண்டு வச்சாங்க. வெடிகுண்டு வச்சு அது பெரிய அந்த பில்டிங்கை டேமேஜ் ஆச்சு சேத்துப்பட்டுல, உங்களுக்கு தெரியும். அந்த அது சம்பந்தமான கேஸ் நடந்துச்சு. கீழ்கோர்ட்ல இருந்து மேல தனி கோர்ட்டு சென்னையில வரைக்கும் என்ன பண்ணிவிட்டாங்க, அவங்க எல்லாம் குற்றவாளிகள் சொல்லி ஆயுள் தண்டனை கொடுத்து விட்டாங்க. போன வாரம் என்ன பண்ணிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீல் பண்ணி இருந்தாங்க. போன வாரம் சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, அதுல குற்றவாளி அவங்க குற்றவாளி கிடையாது, பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, சட்டம் ஒண்ணுதானே, ஒரு சட்டத்தை வச்சு தானே ஒரு சொத்து கூட கேஸ் போடுவீங்க. கீழ்கோர்ட்ல எனக்குமா, மேல் கோர்ட்ல அவனுக்குன்றுவான். கீழ்கோர்ட்ல வந்து எனக்குன்னு சொல்லிடுவான், அவனு அந்த சட்ட புஸ்தகத்தை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறான். மேல உள்ளவனுக்கு வேற சட்ட புஸ்தகமா, இதே சட்ட புஸ்தகத்தை மேலையும் வச்சிருக்கிறான். அவன் என்ன பண்றான், அவன் பார்த்துட்டு இல்லப்பா ஏதோ விட்டுருவான். ஏன் இப்படி வருதுன்னு கேட்டா, மார்க்கம் ஒன்னா இருந்தாலும் மனிதனுடைய சிந்தனைகள் இருக்குல்ல ஒரே மாதிரியா இல்லை. எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்க மாட்டேங்கிறான். கரெக்டா புரிஞ்சுக்கிறவன் இருக்கிற மாதிரி ஒண்ணு கிடக்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறவன் இருக்கிறான். சட்டத்துல இருக்கு, அது சொன்னது ஒன்னா இருக்கும், விளங்குனது ஒன்னா இருக்கும். இவன் விளங்குனவன் தப்பா விளங்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு தப்பா போயிடும். சரியா விளங்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு சரியா சரியா போயிடும். அப்ப புஸ்தகம் Quran ஒன்னா இருந்தாலும் எப்படி வந்து நம்ம தாய் பாஷையில இருக்கிற சட்டத்தையே இவன் ஒரு மாதிரி அவன் ஒரு மாதிரி விளங்கிட்டு தீர்ப்பளிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் Quran ஒன்னா இருந்தாலும் நபியுடைய போதனை ஒன்னா இருந்தாலும் அதை படிக்கிறவன் என்ன பண்றான், சில பேர் சட்டத்தை படிக்காம தீர்ப்பளிச்சுட்டு போயிடுறான். சில பேர் வந்து படிச்சு ஒண்ணு கூட கொண்டு விளங்கிட்டு என்ன செய்யறான், அது சொன்னது ஒன்னா இருக்கும் விளங்குனது ஒன்னா இருக்கும், அப்படி தீர்ப்பளிச்சுட்டு போயிடுறான். இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் இந்த மாதிரி பிரிவுகளும் முஸ்லிம்கள் மத்தியில வருது. அவங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த ஷியா சன்னி பிரிவுக்கு மட்டும் வருவோம். பெரிய மேஜரான பெரிய பிரிவு எது முஸ்லிம் சமுதாயத்துல? ஒன்னு ஷியாம்பாங்க, இன்னொன்னு வந்து சன்னின்னு சொல்லுவாங்க. ஷியாங்கிறவங்க யார் தெரியுமா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தார் மட்டும்தான் இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு தலைமை தாங்கன்னு, வேற யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற கொள்கை ஷியா கொள்கை. ஷியாவுடைய கொள்கை என்ன? இப்ப ரசூல் ஆட்சி, நபிகள் நாயகம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, நபிகள் நாயகத்துக்கு அடுத்து யார் வந்திருக்கணும்? அபூபக்கர் வந்திருக்க கூடாது, உமர் வந்திருக்க கூடாது, உஸ்மான் வந்திருக்க கூடாது, மருமகன் அலி இருக்கார்ல அவர் தான் வந்திருக்கணும், அவ மக அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க. இதுதான் ஷியா கொள்கைங்கிறது. என்னன்னா, கவர்மெண்ட்டுக்கு ஆட்சிக்கு வர தலைமைத்துவத்துக்கு வருவதாக இருந்தால் யார் தான் வரணும்? நபியுடைய குடும்பம் தான் வரணும்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க. இந்த கொள்கை Quran ல இருக்குதா? இந்த கொள்கை Quran ல இல்ல. இந்த கொள்கை நபிகள் நாயகத்துடைய போதனையில இருக்குதா? கிடையாது. இவங்க ரெண்டையும் பார்க்காம இவங்களா நபிகள் நாயகத்தை நேசிக்கிறோம், இதெல்லாம் ஒழிக்கத்தான் வந்தாங்க. நபிகள் நாயகம் வந்ததை என்ன, இந்த பாரம்பரியத்தினால மரியாதை கிடையாது, ஒருத்தன் யாருடைய வம்சம்ங்கிறதை வைத்து ஒருத்தனுக்கு சிறப்பு கிடைக்காது, ஒருத்தனுக்கு சிறப்பு வேணும்னா அவன் நடவடிக்கையினால சிறப்பு கிடைக்கும். ஒருத்தன் நல்ல மனுஷனா வாழ்ந்தா சிறப்பு கிடைக்குமே தவிர நல்ல மனுஷனுக்கு பிறந்தா சிறப்பு கிடைக்காது. நல்ல மனுஷனுக்கு பிறந்து கெட்ட செயல் பண்ணா அவனுக்கு சிறப்பு கிடைக்குமா? நம்ம Quran ல எடுத்து பார்த்தோம், நூஹு நபி நல்ல மனிதர் தான், அவர் மகனுக்கு சிறப்பு கிடைக்கல. வழங்குதா? இப்ராஹிம் நபி நல்ல மனிதர் தான், அவர் தகப்பனுக்கு சிறப்பு கிடைக்கலைங்க, நல்ல நல்லவரா இருக்கல. அவரவர் நல்லவரா. Islam த்தினுடைய பேசிக்கே என்ன, ஒரு ஒரு சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார். நான் நல்லவனா இருந்ததுனால அதனுடைய நன்மை என் மகன் சுமக்க முடியாது, என் தகப்பன் சுமக்க முடியாது. என் தகப்பன் கெட்டவரா இருந்தா அந்த பாவத்தை நான் சுமக்க முடியாது. இதுதான் இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் கொள்கை. இந்த ஃபண்டமெண்டலை கூட பார்க்காம ஷியா என்ன பண்றான்னு கேட்டா, அவன் பக்திங்கிற பேர்ல ரசூல்லா மேல அன்பு வைக்க வேண்டியதுதான், பக்தி வைக்க முடியாது. கண்ணை மூடிக்கிட்டு என்ன செய்யறது, நேசிக்கிறோம்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனங்களை பண்றதுதான் ஷியாங்கிறது. இந்த நேற்று நடந்த சம்பவத்தை கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த முஹர்ரம் மாசத்துல இந்த பத்தாவது நாள்ல என்ன செய்யறாங்க, பஞ்சாண்டு சொல்லி ஒரு போய்கிட்டு காயப்படுத்திட்டு போறாங்கல்ல, இரும்பு அடிச்சுக்கிட்டு ரத்தம் ஓட, அதான் ஷியாங்கிறவங்க. இந்த ஷியா கூட தான் அதை பண்ணுவாங்க, மத்த யாரும் பண்றது கிடையாது. அப்ப ரத்த காயப்படுத்தி கொண்டு போறாங்க. ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு கேட்டா, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகத்தினுடைய பேரர் ஹுசைன்கிறவர் வந்து ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு புரட்சி பண்றாரு, அது கொல்லப்படுறாரு. புரட்சியாளர்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நடந்த சண்டையில ஹுசைன் ரலியல்லாஹு பண்றாங்க, கொல்லப்பட்டு போயிடுறாங்க. இது நடந்து முந்த நாள் நடக்கல, இது இது நடந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஓடி போச்சு. அந்த கவலையை நாங்க வெளிப்படுத்துறோங்கிறாங்க. எந்த கவலைய? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி ரத்தம் சிந்தினாங்கல்ல, அதுக்காண்டி நாங்க சிந்துறோம் அப்படிங்கிறான். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, இது வந்து இஸ்லாமிய அடிப்படையில் உள்ளதா குருட்டு பக்தியா? Quran இருக்கிறது, Hadhees இருக்கிறது, அவன் பார்க்க மாட்டேங்கிறான். அவன் என்ன பண்றான்? நபிகள் நாயகம் சொன்னதை பார்க்காம நபிகள் நாயகத்து குடும்பத்தை நாங்க நேசிக்கிறாங்களாம். எப்படி நேசிக்கிறாங்களாம்? அவங்க ரத்த காயம் போட்டா நாங்கள் ரத்த காயம் ஆக்கிடுவோம் அப்படிங்கிறான். இது இது இதை ஒழிக்கத்தானே Islam வந்தது. நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க? துன்பம் வரும் பொழுது சட்டையை கிழித்துக் கொள்ளக்கூடியவன், தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடியவன், முட்டாள்தனமான கோஷங்களை போடுறவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை அப்படின்ட்டாங்க நபிகள் நாயகம். இது ஒரு துன்பம்னு வச்சுக்கிட்டா கூட இதுக்கான சட்டை கிழிச்சிக்கிற முடியுமா? தலை விரிச்சு போட்டு ஆட முடியுமா? இதுக்கான மொட்டை போட்டுக்கிற முடியுமா? துன்பத்துக்காக வேண்டி இந்த மாதிரி மொட்டை பெண்கள்லாம் மொட்டை போடுவாங்க அந்த காலத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சுன்னு வைங்க, வந்துச்சுன்னா யாராவது இறந்துட்டாங்கன்னா பொம்பளைகளுக்கு மொட்டை அடிச்சு விட்டுருவாங்க. அந்த கவலையை இப்ப ஆம்பளைக்கு அடிக்கிறாங்க நம்ம நாட்டுல. அந்த காலத்துல ஜாகிலியாக்கள் வந்து பொம்பளைகளுக்கு மொட்டை அடிச்சு விட்டுருவாங்க. அப்ப இதை ரசூல் என்ன செய்யறாங்க? லானல்லாஹுல் ஹாலிகத்த வ சாலிகா, தலைமுடியை துன்பத்தின் போது வழி மொட்டை அடித்துக் கொள்கிறாளே அவளை அல்லாஹ் சபிக்கிறான் இருக்கிறாங்க. இப்படி வந்து துன்பத்தை காட்டுறதுக்குன்னு இதெல்லாம் முறை கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு சோகம் நடந்துருச்சுன்னு சொன்னா அதை நம்ம வந்து மூணு நாளைக்கு தான் காட்டலாம்னு இருக்குது Islam த்துல. வந்து எங்க வாப்பா மூத்தா போயிட்டாருன்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு கவலையா சோறு திங்காம உட்கார்ந்து இருக்கலாம், தூங்காம கூட இருக்கலாம், அனுமதி இருக்கிறது. ரெண்டாவது நாளைக்கு அப்படி இருக்கலாம், மூணாவது நாளைக்கு அப்படி இருக்கலாம். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கடந்துருச்சுன்னு சொன்னா நான் பாட்டுக்கு எந்திரிச்சு கடைக்கு போறோம், கடைக்கு போகணும், தொழிலுக்கு போறோம், தொழிலுக்கு போகணும், வேலைக்கு போறோம், வேலைக்கு போகணும். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேல எவனும் துக்கத்தை கொண்டாடக்கூடாது. இஸ்லாமிய சட்டம் அதிகபட்சம் எவ்வளவுதான்? ஒரே நாள்ல முடிஞ்சா ஒரு நாள் முடியும், மனுஷனுக்கு முடியாது. ஒரே நாள்ல நீ ஸ்டடியா இருந்தா இருந்துக்க. ரொம்ப சோகத்தில் இருக்கிறியா, ஒரு நாள் இருக்கிறானா அவன் அல்லாவுக்கு எதிராக இருக்கான்னு எடுத்துக்கிற இயலாது. நம்மதான் அல்லா தான் உயிரை வாங்கிட்டான், ஏன்டா அப்படி இருக்குன்னு கேட்க இயலாதீங்க. அப்படி அல்லாஹ் படைச்சிருக்கான், ஒரு நாளைக்கு இருந்துட்டு போ, ரெண்டு நாளைக்கு கூட இருந்துட்டு போ, மூணு நாளைக்கு கூட இருந்துட்டு போ. மூணு நாள் கடந்துருச்சுன்னு சொன்னா வேலைக்கு போற வேலைக்கு போகணும், எந்த வேலையும் நிறுத்தக்கூடாது. பொம்பளையா இருந்தாலும் ஆம்பளையா இருந்தாலும் நான் சாப்பிடலாம் மாட்டேன், கவலையா இருக்கேன், கவலையா இருந்து ஒரு நாளைக்கு சாப்பிடாட்டி விட்டு போயிருங்க, ரெண்டாவது நாளைக்கு சாப்பிடாலும் விட்டு போயிருங்க, மூணாவது நாளைக்கு சாப்பிடலன்னாங்களா ஓட்டு என்ன செய்யணும், என்ன மூணு நாளைக்கு என்ன சோகம் அப்படின்னு கேட்கணும். மூணு நாளைக்கு மேல கிடையாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு முந்த நாள் தான் கொல்லப்பட்டாங்களா? மூணு நாள் தான் ஆகுதானே? அவர் கொல்லப்பட்டு மூணு நாள் தான் ஆகுதா? ஏன்னா எத்தனை ஆயிரம் வருஷம் எத்தனை நூற்றாண்டுகள் ஓடி போய் விட்டது. நாள் கணக்கில் எடுத்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு நீங்க வந்து நாலாள் பெருக்குனீங்கன்னா அது எத்தனை நாட்கள் வரும் கணக்கு பண்ணிக்கிறீங்க. அவ்வளவு நாட்கள் ஓடிவிட்ட பிறகு இவன் சோகம் அனுபவிக்கிறாங்கிறான். இப்ப சோகம் மனுஷனுக்கு வரும். இப்ப நான் கேட்கிறேன், உங்க எல்லாருக்குமே யாராவது ஒருத்தர் இறந்து போயிருப்பார்ல உங்க குடும்பத்துல, உங்க தாத்தான்னு வச்சுக்கிறோமே, தாத்தா கூட யாருக்காவது இருப்பாங்க, கொள்ளு தாத்தா வச்சுக்கிறோமே, உங்க கொள்ளு தாத்தா இறந்து போயிட்டாரு.
அதை வந்து உங்கள்ட்ட சொல்றாங்க, கொழுத்தாத்தா இறந்துட்டாராம்லன்னு. எப்ப ஒரு பத்து வருஷம் முந்தி மூத்தா போனது, அப்படி கண்ணீர் வரும் உங்களுக்கு? இயற்கையா வரமாட்டேன். நேத்து இறந்த செய்தியை பத்தி நினைவுபடுத்தினா கண்ணீர் வரும். முந்தா நாள் நடந்ததை பத்தி பண்ணா என்ன செய்யும்? கண்ணீர் வரும். இருபத்தஞ்சு வருஷம் முந்தி உங்க அப்பா மூத்தா போயிட்டாங்களோ, ஆமா சொல்லுவானா, சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்களா? இருபத்தஞ்சு வருஷம் மூத்தா போயிட்டாங்கன்னா என்ன செய்வா? சிரிச்சுக்கிட்டு சொல்லுவானா, அழுவானா? இது பொய் தானே, நடிக்கிறான். இவனுக்கு சோகமே கிடையாது. நெசமா சோகமா இருந்தா பரவாயில்லைங்களாம். இது ஒரு சடங்கு, ஒரு இதுக்காக வேண்டி செய்யறானே தவிர உண்மையில் அவன் எவனுக்கா சோகம் இருக்குதா? இருக்குமா? இயற்கையா இருக்குமா? அப்பப்ப நடந்தா தானே இருக்கும். நடந்து புருஷன் செத்து போய் இருபத்தஞ்சு வருஷம் மூணு அழுகிட்டே இருப்பா. என் புருஷன் இருபத்தஞ்சு வருஷம் மூத்தா போயிட்டாருன்னு எவனும் அழுவாட அழுவ மாட்டான். புருஷன் செத்துக்கே செய்ய மாட்டான் அவனுக்குதா. அதனால வந்து மூணு நாள் தான் Islam த்துல உள்ளது. அப்ப இந்த மாதிரி புரிந்து கொள்ளாமல் பக்திங்கிற பேர்ல கூடுதலா என்ன செய்யறாங்க அவங்க எடுத்துக்கிறாங்கல்ல. அதனால இந்த ஷியாங்கிற பிரிவு வருது. நாங்க கூட கமிஷனர்லாம் மனு கொடுத்தோம், இந்த மாதிரி ரத்த காயப்படுத்துறாங்க, சட்ட விரோதம், தடுத்து நிறுத்துங்கன்னு. உண்மை செய்ய கவர்மெண்ட் ஒண்ணும் செய்ய மாட்டேங்குது. சட்டப்படி செய்யக்கூடாது. இந்திய சட்டப்படி ஒருவன் தன்னைத்தானே ரத்த காயப்படுத்துவது என்ன செய்யணும்? பிடிச்சி உள்ளதுக்கு வைக்கணும். தற்கொலை செய்ய வந்தா உள்ள பிடிச்சி வைக்கிறோம்ல, தற்கொலை முயற்சி கேஸ் அழகா போடலாம். இதுல தற்கொலை முயற்சி கேஸ் போடாம என்ன பண்றாங்க? போலீஸ்லயே என்னத்தை புகார் கொடுத்தாலும் அனுமதிக்கிறாங்க. ஏன்? மதத்தின் பெயரால செஞ்சா நம்ம நாட்டுல பாத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. தப்பு தப்பு தானே யாரு செஞ்சாலும். அதனாலதான் இந்த பிரிவுகள் வருது. Quran ஐ கரெக்டா பார்த்துட்டாங்கன்னா பிரிவுலாம் வராது. நபிகள் நாயகம் சொன்னதை கரெக்டா படிச்சாங்கன்னா என்ன வராது? பிரிவு வராது. படிக்க தவறினால் பிரிவு வந்து போயிரும். அல்லது அறகுறையான ஒரு ஞானத்தோடு பார்த்தாங்கன்னா பிரிவு வந்துடும். ஒண்ணு கிடக்க ஒண்ணு அவன் இஷ்டத்துக்கு வியாக்கியானம் கொடுத்தா என்ன ஆயிரும்? பிரிவு வந்துடும். ஒழுங்கா பார்த்தா என்ன வராது? பிரிவு வராது.